ஓம் நம சிவாய. தென்னாடு உடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த இனிய விடியல் நிகழ்ச்சியின் வாயிலாக தங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்றைய தினம் 19/12/2023 மார்கழி மாதம் 3ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய தினம் பார்த்தீர்கள் என்று சொன்னால் முழுக்கவும் பூரட்டாதி நட்சத்திரம் நிறைந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைகின்றது. இன்றைய தினம் சந்திராஷ்டம அமைப்புதனை எதிர்கொள்ளுகின்ற ராசி நேயர்கள் கடக ராசி நேயர்கள், அதில் குறிப்பிட்டு ஆயில்யம் நட்சத்திர நண்பர்கள். அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் நலம் பெறும் நட்சத்திர வரிசையில் அமையப்பெறுகின்ற நட்சத்திரக்காரர்கள் திருவாதிரை, சுவாதி மற்றும் சதய நட்சத்திர நண்பர்கள். இன்றைய தினத்தினை பொறுத்தமட்டிலும் கவனமாய் இருக்க வேண்டிய ராசி நேயர்கள் கடகம் மற்றும் கன்னி ராசி நேயர்கள். இன்றைய தினத்தினுடைய சிறப்புகளை பார்க்கலாம். இந்த நாள் செவ்வாய்க்கிழமையில் குருவினுடைய நட்சத்திரம், செவ்வாய் குரு தொடர்பை ஏற்படுத்துகின்ற ஒரு அற்புதமான நாள். இந்த பங்காளி சண்டை, ஏதாவது வாக்கிய வரப்பு பிரச்சனை, இந்த மாதிரியான நிலத்தகராறுகள், சொத்து தகராறுகள், இதனால் ஏதாவது பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு பெரியவங்க கிட்ட உட்கார வச்சு இந்த பஞ்சாயத்தை கொண்டு போனீங்கன்னா ஒரு நல்ல சுமூகமான தீர்வு எட்டப்படுகின்ற ஒரு நாளாக, அதாவது ஒரு தரப்புக்கு சுமூகம், அது எப்போவே எதிர்த்தரப்புக்கு அமோகம் இல்லாத ஒரு முடிவாக தான் அமையும்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் ஒரு நல்ல சாதகமான ஒரு அமைப்பு, ஒரு ரெண்டு பேருமே ஒத்து போகிற மாதிரியான சுமூகமான தீர்வுகள் எட்டப்படும் வாக்கிய வரப்பு பிரச்சனைக்கெல்லாம். ஆக அதை பேசுவதற்கும் அண்ணன் தம்பி பிரச்சனைகள், பங்காளி சண்டைகள், சொத்து பிரச்சனைகளை பேசுவதற்கும் பேசி தீர்வு காணுவதற்கு இந்த நாள் நல்ல நாள், பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? வீட்டில் இருக்க பெரியவங்களை வச்சு பேசுறது மேன்மை. நண்பர்களே, நம்ம 27 நட்சத்திர நண்பர்களுக்குமான பொதுவான இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியில் வருகின்ற இந்த பொது பலன்களை தற்பொழுது பார்க்கலாம், பாருங்கள். மேஷம். மேஷத்தை பொறுத்த மட்டிலும் அஸ்வினி நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த நாள் மிக மிக நிதானமான செயல்பாடுகள், எதிலும் ஒரு மந்தமான தேக்கமான ஒரு சூழல், எதையுமே புதுசாக மைண்டு யோசிக்காது, ஒரு ஆக்டிவாக திங்க் பண்ணாது, தண்ணியில் போட்ட கல் மாதிரி அப்படியே அப்படியே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு நாளாக இந்த நாள் அஸ்வினி நட்சத்திர நண்பர்களுக்கு அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் நிதானமான செயல்பாடுகள், தொழில் பொருளாதார ரீதியாக அப்படியே ஒரு மந்தமான தன்மையில் இருக்கும். ஆக இன்றைய தினம் உடல் நிலையிலும் பொருளாதார நிலையிலும் சற்று நிதானம் தேவை. பரணி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் வெளியூர் வாய்ப்புகள் தேடி வரும், வரவேண்டிய பணவரவுகள் வந்து சேரக்கூடிய நாள், ஆலய தரிசனங்கள் கிடைக்கின்ற ஒரு அற்புதமான நாள், நல்ல அந்தஸ்தும் கௌரவமும் பெருகக்கூடிய தினமாக அமைகின்றது. கிருத்திகை மேஷம் மற்றும் ரிஷபத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த நாள் விரய செலவுகள் அதிகரிக்கக்கூடிய தினம். உடல் நிலையில கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட வேண்டும். மருத்துவ செலவுகளையும் வீண் அலைச்சல்களையும் ஏற்படுத்துவது மாதிரியான நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. சற்று கவனம் தேவை. ரோகிணி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் வெளிநாடு முயற்சிகளில் வெற்றிகளை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும், தொழில் பொருளாதார ரீதியாக இருந்த அந்த நெருக்கடிகள் கொஞ்சம் குறைகின்ற நாளாகவும், சுப விரயங்கள், குடும்பத்திற்கு தேவையான சுப நிகழ்வுகளுக்கான விரயங்கள் ஏற்படுகின்ற நாளாகவும் இந்த நாள் அமையப்பெறுகின்றது.
மிருகசீரிடம், ரிஷபம் மற்றும் மிதுனத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த நாள் வருமானம் வருவது மாதிரி இருந்தாலும் கையில் சல்லி பைசா கூட நிற்காம விரயம் ஆகிக்கிட்டே இருக்கும். குறிப்பாக உடல் நிலையில சற்று கவனமாக இருந்து கொள்ள வேண்டியது அவசியம். ஒரு சிலருக்கு தேவையில்லாத உடல்நல தொந்தரவுகளால் சின்ன சின்ன மருத்துவ செலவுகளை ஏற்படுத்துவது மாதிரியான நாள். வருகின்ற லாபத்தை பயன்படுத்த முடியாமல் போவது மாதிரியான தினமாக இந்த நாள் அமைவதனால் சற்றே கவனம் தேவை. திருவாதிரை, மிதுனத்தை சார்ந்த திருவாதிரை நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு இந்த நாள் தொழில் பொருளாதார ரீதியாக நல்ல ஏற்றமும் கடனமைப்புகள் கட்டுக்குள் வருகின்ற நாளாகவும், உங்களுக்கு வந்து சேர வேண்டிய தொழில் ரீதியான பெண்டிங் பேமெண்ட்லாம் வந்து சேரக்கூடிய பண வரவுக்கான நாளாகவும் இந்த நாள் அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் உங்களுடைய கரம் அனைத்திலும் மேலோங்கிய வண்ணம் காணப்படுகின்ற ஆகச்சிறந்த நாள் இந்த நாள். புனர்பூசம், மிதுனம் மற்றும் கடகத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த நாள் தொழில் பொருளாதார ரீதியாக ஒரு தேக்க நிலை, ஒரு மந்த நிலை. அதாவது எல்லாமே ப்ராசஸ் வேலைலாம் முடிச்சிருவீங்க, ஆனால் பணம் வந்து சேராது பார்ட்டிக்கிட்ட இருந்து. அந்த மாதிரி ஒரு தடைகள், தாமதங்கள், சிக்கல்களை சந்திக்கின்ற நாள் தொழிலிலும் பொருளாதாரத்திலும். ஆக இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் பெரிய பொருளாதார முதலீடுகள், அளவுக்கு அதிகமான பொருளாதார முன்னெடுப்புகளை செய்வதை தவிர்க்க வேண்டும். உடல்நிலையிலேயும் சற்று கவனம் தேவை. பூசம் மற்றும் ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு, ரெண்டு நட்சத்திரக்காரங்களுக்குமே கடகராசியில இந்த நாள் தொழில் பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல ஏற்றமும், சமூகத்தில் ஒரு நல்ல கௌரவம் அந்தஸ்தும் கிடைக்கக்கூடிய நாளாகவும், குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடைபெறுவது அல்லது சுபகாரியங்களுக்கான முயற்சிகள் முன்னெடுப்புகள் செய்யப்படுவது இன்றைய தினம் அமையும். உங்களுடைய பேச்சுக்கு நல்ல மதிப்பும் மரியாதையும் கிட்டக்கூடிய நல்ல நாள் இந்த நாள். அன்பு நண்பர்களே, சிம்ம ராசியை சார்ந்த மகம் நட்சத்திரத்து நண்பர்களுக்கு மகத்தினை பொறுத்த மட்டிலும் தகப்பனாரோடு சின்ன சின்னதான கௌரவ சண்டைகள் ஏற்படுவது மாதிரியான நாள். அது மட்டும் இல்லாமல் திடீர் எதிர்பாராத உத்தியோக மாற்றங்கள், தொலைதூர பயணங்கள், இந்த மாதிரியான அமைப்புகள்னால் கொஞ்சம் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் ஏற்படுவது மாதிரியான தினமாக இந்த தினம் அமைகின்றது. ஆக கூடுமானம் வரையிலும் இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் நீங்கள் எந்த ஒரு செயல் செய்தாலும் அதில் கொஞ்சம் கவனமாக வைத்துக்கொண்டு செயல் செய்ய வேண்டியது அவசியம். பூர நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் உயர்கல்வியில நல்ல மேன்மை, தகப்பனார் வழியிலிருந்து நல்ல ஆதரவு கிடைப்பது, அது மட்டும் இல்லாமல் உத்தியோக இடமாற்றங்களுக்கான முயற்சிகள் வெற்றி அடைவதுன்னு ஒரு யோக நாளாக அமைகின்றது. உத்திரம், சிம்மம் மற்றும் கன்னியை சார்ந்த உத்திர நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு இந்த நாள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஒரு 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 பெரிய ஆக சிறந்த நல்ல நாள் அப்படின்னு என்னால் சொல்ல முடியாதுங்க. மிக கடுமையான செலவுகளையும் தேவையில்லாத விரயங்களையும் ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் தொழில் பொருளாதார ரீதியாக இருந்து வந்த மிக கடுமையான தொந்தரவுகள் அப்படியே ஒரு சரிவு பெறுகின்ற ஒரு நாள். இன்றைய தினம் கொஞ்சம் பணத்தை பார்த்து கையாளலைன்னா கடன் தொந்தரவுகளுக்குள்ள கூட என்னங்க போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, பார்த்து இருந்துக்கிடணும். சரிங்களா? ஹஸ்தம், அஸ்தத்தை பொறுத்த மட்டிலும் சுபகாரியங்களுக்கான தடைகள் விலகுகின்ற நாள், சுப செலவுகள் ஏற்படுகின்ற நாள், குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சிகரமான ஒரு சூழல் ஏற்படுகின்ற நாள், பணம் வரவு போக்கு இன்றைய தினம் மிக சிறப்பாக அமைகின்ற நாள். உங்களுடைய பேச்சுக்கு நல்ல அந்தஸ்தும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய தினம் இன்றைய தினம். சித்திரை கன்னி மற்றும் துலாமை சார்ந்த சித்திரை நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் கணவன் மனைவிக்கு இடையில கொஞ்சம் நெருடலான சில சூழ்நிலைகள் ஏற்பட்டு மறையும். ஒரு சிலருக்கு அளவுக்கு அதிகமான செலவுக்காக கடன் வாங்க வேண்டிய சில சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிகம். ஆக குடும்ப உறவிலும் கடன் அமைப்புகளிலும் சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. சுவாதியை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் திருமண அமைப்புகள் நல்ல ஒரு முறையில் முன்னேற்றம் பெறுகின்ற அற்புதமான தினமாக இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. உடல்நிலையில் இருந்து வந்த மிக கடுமையான தொந்தரவுகள் சற்றே அதிகரித்து குறைகின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது. ஆனால் கியூர் ஆயிரும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் வரவேண்டிய பெண்டிங் பேமெண்ட்ஸ்லாம் வந்து சேரக்கூடிய ஒரு அமோகமான தினம் இன்றைய தினம். சமூகத்தில் ஒரு நல்ல அந்தஸ்து அதிகரிக்கக்கூடிய நல்ல நாள். விசாகம் துலாம் மற்றும் விருச்சகத்தை சார்ந்த விசாக நட்சத்திர நண்பர்களுக்கு உடல்நிலையில சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்பட்டு மறையும். கொழுப்பு நிறைந்த எண்ணெய் பொருட்கள் அதிகம் இருக்கின்ற உணவுப் பொருட்களை இன்றைய தினம் கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு பொதுவாகவே உடல் நிலையில ஏற்ற இறக்கங்கள் மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன பண நெருக்கடிகளையும் ஏற்படுத்துவது மாதிரியான நாள். கொஞ்சம் உடல் நிலையிலையும் பொருளாதாரத்திலையும் பார்த்துருந்துங்க, சரிங்களா? அதனை அடுத்ததாக விருச்சகம். விருச்சகத்தை சார்ந்த அனுஷம் மற்றும் கேட்டை ரெண்டு நட்சத்திர நண்பர்களுக்கும் இந்த நாள் வெளியூர் வேலை வாய்ப்புகள் மிக சிறப்பாக அமையும். ஏதாவது வங்கி கடன்களுக்கு முயற்சிக்கிறீங்கன்னா அது கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக அமைகின்றது. வீட்டுக்கு தேவையான சுப விரயங்கள் நடைபெறுகின்ற நாள். குடும்பத்தில் தடைபட்டிருந்த சுபகாரியங்கள்லாம் டக்கு டக்குன்னு இன்னைக்கு முடியும். கேட்கக்கூடிய இடத்துலலாம் கடன் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இந்த தினம் அமைகின்றது. வெளியூர் வேலை வாய்ப்புகளுக்கும் இந்த நாள் மிக மேன்மையான நாளாக அமைகின்றது. தனுசு ராசியை சார்ந்த மூல நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த தினம் குழந்தைகளின் உடல்நிலையில கவனம் தேவை. மிக கடுமையான மன அழுத்தத்தையோ அல்லது மனக்குழப்பத்தையோ ஏற்படுத்துகின்ற நாள். ஆக இன்றைய தினம் பெரிய முடிவுகள் எடுக்கின்ற பொழுது தனித்து எடுப்பதை தவிர்ப்பது மேன்மை தரும். பூராட நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்தமட்டிலும் குழந்தை பாக்கியம் நல்ல மேன்மையுறும். சுப நிகழ்வுகள் நன்முறையில் அமைகின்ற நாள். வரவேண்டிய பண வரவுகள் வந்து சேரக்கூடிய நாளாகவும் சமூகத்துல நல்ல அந்தஸ்து மேம்படக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது. உத்திராடம் தனுசு மற்றும் மகரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல்நிலை ஃபர்ஸ்டா தொந்தரவு பண்ணும். மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். தொழில் செய்கின்ற அமைப்புகளில் தேவையில்லாத திடீர் முதலீடுகள், எதிர்பாராத முதலீடுகளை உள்ள போட்டீங்கன்னா கொஞ்சம் தொந்தரவாயிரும், பார்த்திருந்துக்கிறது நல்லது.
திருவோணம். திருவோண நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்தமட்டிலும் தொழில் பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல ஏற்றத்தை காண்பீர்கள். உத்தியோகம் தொழில் அமைப்புகளில் ஒரு நல்ல முன்னேற்றமும் நல்ல பெயரும் பெறக்கூடிய ஒரு அற்புதமான தினம். போட்ட முதலீடுகள்லாம் நல்லா திருப்பப்படும். பெண்களை பொறுத்த மட்டிலும் குடும்பத்தில் நல்ல பெயர் பெறுவீர்கள். பெண்களின் கரம் இன்றைய தினம் மேலோங்கிய வண்ணம் காணப்படும். அவிட்டம். மகரம் மற்றும் கும்பத்தை சார்ந்த அவிட்ட நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு சற்றே அலைச்சல்களை ஏற்படுத்தக்கூடிய தினமாகவும் உடல் நலத்துல ஒரு மந்தத்தன்மை தேக்க நிலையை கொடுக்கின்ற தினமாகவும் இந்த தினம் அமைகின்றது. அளவுக்கு அதிகமான முதலீடுகளை போட்டீர்கள் என்றால் இன்றைய தினம் அதை திருப்புவதற்கு சிரமப்பட்டு தேக்க நிலையை எய்துவீர்கள். அதில் கொஞ்சம் கவனிச்சிருந்துக்கிடணும், சரிங்களா? சதயம். சதயத்தை பொறுத்த மட்டிலும் நல்ல பணவரவும் சிறுதூர பயணங்களால் நல்ல லாபங்களும் இளைய சகோதரர் வழியிலிருந்து சில நல்ல செய்திகளும் வந்து சேரக்கூடிய ஒரு அற்புதமான தினம். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் தொழில் பொருளாதார ரீதியாக நல்ல ஏற்றமும் போட்டிகளில் வெல்லக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது. கடன் தொந்தரவுகள்லாம் மடமடன் குறைஞ்சிரும். விற்க முடியாத பொருள், நிலம், சொத்துக்களை கூட விற்பதற்கான ஒரு அமைப்பு இன்றைய தினம் மிக சிறப்பான முறையில் கைகூடி வரும். புரட்டாதி. கும்பம் மற்றும் மீனத்தை சார்ந்த புரட்டாதி நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு தேவையில்லாத அலைச்சல்களையும் எதிர்பாராத சில நெருக்கடிகளையும் ஏற்படுத்தும். ஒரு சிலர் இந்த நகை அடமானம் வைக்கிறது, பொருள் அடமானம் வைக்கிறது, இல்லை வீட்டு அடமானம் வைக்கிறது, அடமானம் வச்சு சில செலவு செய்ய வேண்டிய சில நிர்பந்தங்களுக்கு சிலர் தள்ளப்படுவீர்கள். அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிடணும். எல்லாரும் கிடையாது, சரிங்களா? ஒரு சிலர். அதே போல் இன்றைய தினம் எதுக்கு எடுத்தாலுமே ஒரு 4 முறையாவது ஒரு காரியத்தை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. வீண் அலைச்சல்கள் உங்களுடைய மனக்குழப்பத்தினால் ஏற்படும். நிதானித்து எந்த விஷயத்திலும் செயல்படுவது உங்களுக்கு நல்ல மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். பார்த்திருந்துக்குங்க, சரிங்களா? மீனம். மீனத்தை சார்ந்த உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு கல்யாண அமைப்புகள் கைகூடி வருகின்ற நாள், பண வரவுகள் மேன்மை பெறுகின்ற நாள், குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சியான சூழல் ஏற்படுகின்ற நாள், தொட்ட காரியங்கள் அனைத்தும் மேன்மை மிகுந்த அமைப்புல நிறைவேறும். உங்களுடைய பேச்சுக்கு நல்ல மரியாதை கிடைக்கும். உத்தியோகத்துல அடுத்த கட்டத்தை நோக்கி வளரக்கூடிய ஆகச்சிறந்த தினமாக இன்றைய தினம் அமைகின்றது. அன்பு நண்பர்களே, 27 நட்சத்திர நண்பர்களுக்குமான பலாபலன்கள் பொதுவான பலன்களின் அடிப்படையில் நம்ம பார்த்திருக்கோம். இது நிச்சயம் ஓரளவாச்சும் உங்களுக்கு உறுதுணையாக அமையும் அப்படின்னு நான் நம்புறேன். மீண்டும் நாளைய தினம் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.